டான் பிரியசாத் கொல்லப்படுவதற்கு முன்பாக, அதாவது கடந்த இருபதாம் திகதி ஒரு மோதலில் ஈடுபட்டிருக்கின்றார். கைகலப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அவருடைய எதிரிகளோடு அவர் கைச்சண்டையில் ஈடுபட்டிருக்கிறார். இதன் பொழுது அவரை நோக்கி ஒரு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னுடைய தலையை வெட்டி எடுப்பேன் என்று அவரை பார்த்து அவருடைய எதிரிகள் கூறியிருக்கிறார்கள். யார் அவ்வாறு கூறியது? அப்படி கூறி இரண்டு தினங்களில் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது இந்த கொலை சம்பவத்தின் பின்னணி தொடர்பாக புதிய தகவல்கள் கசிந்திருக்கின்றன. இது தொடர்பாக போலீசார் என்ன விடயங்களை தெரிவித்திருக்கிறார்கள், இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம்.
குற்றம் இது சமூகத்தின் பார்வை.
மேல் மாகாணத்தில் தலைநகரை சூழவுள்ள பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு பிரயோகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதிலும் டான் பிரியசாத் என்கின்ற அரசியல் செயற்பாட்டாளரினுடைய படுகொலை சம்பவம், துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது பெரும் அதிர்வலைகளை நாடு முழுவதும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுக்கு மாடி தொடர் குடியிருப்பு ஒன்றில் வைத்து அவர் இரண்டு நபர்களால் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகளால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பான சிசிடிவி காணொளிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இருவர் அந்த தொடர்மாடி அடுக்கு குடியிருப்புக்குள் நுழைவதும் பின்னர் அவர்கள் பரபரப்பாக ஓடுவதும் துப்பாக்கி வேட்டு சத்தங்கள் கேட்பதும் என அந்த வெளியாகிய சிசிடிவி காணொளிகள் அமைந்திருந்தன. சந்தேக நபர்கள் இதுவரையில் இந்த சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் சில முக்கியமான தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. டான் பிரியசாத் கொலை தொடர்பான சில முக்கிய தகவல்களை வெல்லம்பிட்டிய போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். டான் பிரியசாத்தின் சகோதரர் ஒருவர் சில வருடங்களுக்கு முன்னர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த வெட்டி படுகொலை சம்பவமானது இடம்பெற்றிருக்கின்றது. டான் பிரியசாத்தினுடைய சகோதரர் இந்த சம்பவத்திலே கொல்லப்பட்டிருந்தார். இந்த படுகொலை சம்பவத்தோடு சந்தேக நபர்களாக இருவர் தொடர்பு பட்டிருந்திருக்கின்றார்கள். அவ்வாறு சந்தேக நபர்களாக இருக்கின்ற இருவருடைய பெயர்கள்தான் பந்துல பியால் மற்றும் மாதவ சுதர்சன் ஆகிய இருவர். இந்த இருவரும் இந்த டான் பிரியசாத்தினுடைய சகோதரரின் படுகொலையோடு மிகவும் நெருக்கமானவர்கள். அது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. இந்த இருவர் மீண்டும் இப்பொழுது இந்த டான் பிரியசாத்தின் கொலையோடும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதாவது பந்துல பியால் மற்றும் மாதவ சுதர்சன் ஆகிய அந்த இரண்டு சந்தேக நபர்களுக்கும் டான் பிரியசாத்துக்கும் இடையில் கடந்த இருபதாம் திகதி மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மோதல் சம்பவத்தின் போது இரண்டு தரப்புகளும் நேரடியாக மோதியிருக்கின்றன. டான் பிரியசாத் நேரடியாக அந்த இருவரில் ஒருவரை தாக்கியிருக்கின்றார், தன்னுடைய கைகளால் அடித்திருக்கின்றார். இதன் போது டான் பிரியசாத் பந்துல பியாலை நேருக்கு நேர் தாக்கியிருக்கின்றார். எவ்வாறாயினும் இது தொடர்பாக, அதாவது இந்த கைகலப்பு, இந்த சண்டை தொடர்பாக எதுவிதமான முறைப்பாடுகளும் போலீசாரை சென்று அடையவில்லை என்பது இங்கே சுட்டிக்காட்டத்தக்க விடயம். அதன் காரணமாக அது தொடர்பான நடவடிக்கைகள் எதுவும் இந்த கொலை சம்பவத்திற்கு முன்னதாக எடுக்கப்பட்டிருக்கவில்லை. அவ்வாறு எடுக்கப்பட்டிருந்தால் கூட சில வேளைகளில் இந்த கொலை சம்பவம் இடம்பெறாமல் போயிருக்கலாம். ஆனால் எவ்வாறு இருப்பினும் இது தொடர்பான தகவல்கள் போலீசாருக்கு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே தாக்குதலுக்கு உள்ளான நபர் குறித்த மோதல் சம்பவத்தின் போது, மோதல் சம்பவத்தினுடைய முடிவில், அதாவது டான் பிரியசாத் அவரை தாக்கியதன் பிற்பாடு அவர் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். இந்த மோதல் சம்பவத்தினுடைய முடிவு அல்ல எனவும் உன்னுடைய தலையை நான் வெட்டி எடுப்பேன் எனவும் டான் பிரியசாத்தை நோக்கி அவர் கடும் தொனியில் கடும் கோபமாக கூறியிருக்கின்றார். நேற்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டதன் பின்னர் பந்துல பியால் மற்றும் மாதவ சுதர்சன் ஆகிய இருவரும் தலைமறைவாகி இருக்கிறார்கள். இவர்களை நோக்கி இப்பொழுது போலீஸ் தங்களுடைய வலையை விரித்திருக்கின்றது. இவர்களை தேடும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் அவர்கள் எப்படியோ ஓடி ஒளிந்திருக்கிறார்கள், தலைமறைவாகி இருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் இருவரும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதனை தடுக்கும் முகமாக நீதிமன்றத்திடம் இருந்து இப்பொழுது போலீசார் அனுமதியை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஏதாவது விமான நிலையத்திற்கு சென்றால் அங்கு வைத்து கைது செய்யப்படுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல முடியாதவாறு எவ்வாறு ஒரு அனுமதி பெறப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய தொலைபேசிகள், அதாவது இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதற்கு முன்பதாக அந்த தொலைபேசிகள் ஊடாக ஏதாவது திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கலாம் அல்லது இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் அவர்களுடைய தொலைபேசிகளை பகுப்பாய்வு செய்வதற்கு போலீசார் நீதிமன்றத்திடமிருந்து அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள். வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான தடை அனுமதியோடு சேர்த்து இந்த அவர்களுடைய தொலைபேசி அழைப்புகளை ஆய்வு செய்வதற்கான அந்த அனுமதியையும் போலீசார் நீதிமன்றத்திடமிருந்து பெற்றிருக்கிறார்கள். அத்துடன் டான் பிரியசாத்தினுடைய இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டு மூவர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சந்தேக நபர்களாக இதுவரை மூன்று நபர்கள் இந்த கொலை சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலை சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக ஆறு போலீஸ் குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கொலையை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கஞ்சிபான இம்ரான் செய்திருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியிடப்படுகிறது. நாட்டில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய பல கொலை சம்பவங்கள் இந்த ஆண்டிலே பதிவாகி இருக்கின்றது. நாமல் ராஜபக்ஷவினுடைய நெருங்கிய சகா என்று தெரிவிக்கப்பட்ட அருண விதானகமகே சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். அவருடைய பிள்ளைகளோடு சேர்த்து அவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். அதுபோல கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்திற்குள் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் தொடர்பாக செவ்வந்தி என்கின்ற ஒருவர் தலைமறைவாகி இருக்கிறார். அவரை இன்னமும் போலீசார் கண்டுபிடிக்கவில்லை. அதே போல தற்பொழுதும் இரண்டு சந்தேக நபர்கள் பியால் மற்றும் மாதவ சுதர்சன ஆகியோர் தற்பொழுது தலைமறைவாகி இருக்கிறார்கள். அவர்களை போலீசார் கண்டுபிடிப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான பெரும் புள்ளிகளினுடைய படுகொலை சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவர்களுடைய கொலைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் பல்வேறு நாட்டில் இடம்பெற்ற முக்கியமான ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் போன்ற மிக முக்கியமான பாரதூரமான குற்றச் செயல்களுக்கான சாட்சிகளை இல்லாது ஒழிக்கின்றமையா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த படுகொலை சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றனவா என்கின்ற சந்தேகங்கள் பரவலாக வலுத்திருக்கின்றன. ஆகவே தற்போது கொலை செய்யப்பட்டிருக்கின்ற டான் பிரியசாத் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி எனவும், கஞ்சிபான இம்ரானின் போதை கடத்தல்களுக்கு எதிரானவர் எனவும், அது தொடர்பில் பல விடயங்களை அவ்வப்போது வெளிப்படுத்திய நபர் எனவும், அது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த கொலைக்கான மர்மத்தை துலக்குவதற்கு எவ்வளவு காலம் எடுக்குமோ தெரியவில்லை. கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலைக்கான ஒரு முடிவு கூட இன்னமும் கிடைக்கப்பெறாத நிலையில் தற்பொழுது டான் பிரியசாத்தினுடைய கொலை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கொலை கலாசாரம் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பதனை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான் கூற வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.